தங்கம்,
என்னங்க என்னங்க உங்க தங்கத்தோட நிலைமைய பாருங்க.
உனக்கு என்ன ஆச்சு தங்கம்? இப்படி இருக்கியா தங்கம்?
அம்மா, என்னம்மாச்சு உங்களுக்கு? யார் அப்படி உங்களை கட்டி போட்டா? சொல்லுங்கம்மா.
உனக்கு மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பார்த்தா அப்படி கட்டி என்ன போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம கை காலெல்லாம் வீங்கி இருக்கு. அடிச்சாங்களா?
என்னங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறது மட்டும் இல்லைங்க, கட்டி போட்டு இது வரைக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்காம இவ்வளவு நேரம் என்ன பாடா படுத்திட்டாங்க.
ஏய் பங்கஜம்,
ஆத்தி, புருஷனையே அடிச்சிட்டாளே. உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா என் அப்பா அடிச்சிருப்பீங்க? என்ன என்ன திமிரா பேசிட்டு இருக்க?
ஏய் நீ இதுக்கெல்லாம் அனுபவிப்ப பாரு. ஏற்கனவே ஒரு தடவை நீ என்ன அடிச்சிருக்க, இதையும் விட்டுட்டேன். உன்னை இந்த தடவை உன்னை விட மாட்டேன்.
நானும் உன்னைய பாவம்னு தான் பொழைச்சு போட்டுன்னு விட்டேன். இதுக்கப்புறம் உன்னைய நான் விடுறதாவும் கிடையாது. மூணு பேர்த்தையும் என்ன பண்ணணுமோ இன்னைக்கு அதை நானே பண்றேன். இங்க பாருங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த இதுவும் இல்ல, ஒட்டும் இல்ல, உறவு இல்ல, நாய் போச்சு. அப்புறம் எப்படி நீங்க என்ன அடிக்கலாம்? ஏய் வாய மூடு. என்னமோ பெரிய பருப்பு மாதிரி பேசிட்டு இருக்க. நீ எல்லாம் யாரு, எப்படியாப்பட்ட ஆள்னு எனக்கு எல்லாம் தெரியும், சரியா? ஓவரா ஆடுற வேலை வச்சுக்காத. ஏற்கனவே இப்படியே தாண்டி பண்ணி பண்ணி என் தங்கச்சியை பாடாப்படுத்தி எடுத்தீங்க. வாழ்ற இதில் வாழ விடாம அவளை ஒரே தான் போக வச்சீங்க. மறுபடியும் இவ்வளவு அம்மானு கூப்பிட்டுக்கிட்டு நீ ஆடுற, கையில கட்டச்சேன்னு வச்சுக்க அடிச்சே மிதிச்சிருவேன் சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. உன்னைய இரு, அந்த கட்டை எடுத்துட்டு வா.
ஏய் இங்க வா, நீ கட்டையை எடுத்துட்டு வரதெல்லாம் இருக்கட்டும், முக்கியமான விஷயத்த மறந்துட்டியே.
என்ன விஷயம்?
நீ இப்போ ஒரு வீட்டுல இருக்கியே ராசா.
என் வீடு அது, அதை பத்தி எதுக்கு நீ பேசுற?
அதெல்லாம் சரி, உன் வீடு தான், யாரும் இல்லைன்னா அந்த வீடு வாங்கணும்னு சொல்லி ஒரு பத்து லட்ச ரூபா கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த பத்து லட்ச ரூபா
அது அது உன் தங்கச்சி செத்து போயிட்டா. அவளுக்கு இத்தனை வருஷம் நான் வாங்கி போட்டிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கெல்லாம் சரியா போச்சு.
வீட்டுக்கு பத்து லட்சமா? என்ன ஒண்ணுமே புரியலையே. என்னமோ வா வீடு வா வீடு என்னமோ சொந்த வீடுன்னு பேசுனியாமா? நீ இருக்கிற வீட்டுல பாதி பங்கு எனக்கு வேணும்டி, மறந்துட்டியோ?
இவரு அதெல்லாம் தர முடியாது. உன் தங்கச்சி எல்லாம் செத்து போயிட்டா. நீ என்ன என்கிட்டயே காசு கொடுத்த, அவகிட்ட தானே கொடுத்த?
என் தங்கச்சி கிட்ட கொடுத்தேன். ஆனா என் தங்கச்சி வாங்கிட்டு தானே கொடுத்தா. காசு எடுத்து வை, இல்லையா வீட்டுல பங்கு பிரிப்பேன்.
ஏய் ரொம்ப பண்ணிட்டு இருக்க நீ. பொண்ணுன்னு பாக்குற இல்லன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
ஆனா உன்னை மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல. எனக்கு தேவை நான் கொடுத்த பத்து லட்ச ரூபா. அப்படி இல்லையா அந்த வீட்டுல பங்கு போட்டு வியே, அதுல வர பணத்தை என்கிட்ட கொடு.
ஆ வருவ வருவ, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நானு, மொத்தமா உனக்கு கொடுப்பாங்க.
ஏக்கா இந்த ஆளு காசு தர மாட்டாங்க. அதனால நீ என்ன பண்றனா, இப்ப நம்ம விருந்தாக்குன சாப்பாட்டுல எதையோ கலந்து ஊரையே போட்டு தலை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பத்தையும் உள்ள தூக்கி போடு. அதுக்கப்புறம் வீட்டை மொத்தமா நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிடுவோம். என்ன சொல்ற? நானும் வீடு வாசல் இல்லாம இருக்கிறேன், புள்ள குட்டியோட போய் அங்க இருந்துருவேல.
ஆத்தி, இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பகீர் பகீர்னு தலையெல்லாம் சுத்துதே. ஆ, என்னடா நடக்குது இங்க? வீடு சொந்த வீடுன்னு நினைச்சில்ல அவனை கட்டுனே, படுபாவி பங்கு விடாது. ஐயையோ. கேட்டல்ல
பாரு, நாங்க கலந்து நீங்க வந்து பாத்தீங்களா?
ஏய், நான் பார்த்தேன்.
ஆமா, நீயே ஒரு பிராடு, நீ பார்த்தெல்லாம் போலீஸ் நம்ப மாட்டாங்க.
அவங்க பார்க்க தான் செஞ்சாங்க. ஆனா நான் கையும் களவுமா புடிச்சு தூக்கி போட்டு மிதிக்கவே செஞ்சேன்.
என் தங்கத்து மேல கைய வச்சியா நீ?
தங்கத்து மேல கைய மட்டும்தான் வச்சேன். நீ வந்தீன்னா உன் மேல காலையே வைப்பேன்.
நாங்க உருட்டை கட்டையே வைப்போம்.
இங்க பாருங்க, நாங்க கேஸ் போடுவோம். எங்க வீட்டெல்லாம் அப்படி கொடுக்க முடியாது. வாடி கஞ்ச பிசுனாரி மாவளே, நீயே இந்த அளவுக்கு பேசுறனா நான் இந்த அளவுக்கு பேசுவேன். கொடுத்த காசுக்கு மொத்தமா என் புருஷன் டிடி எடுத்து வச்சிருக்குது, எல்லாமே எடுத்து வச்சிருக்குது. அதெல்லாம் காட்டுனா வட்டி முதலுமா நீங்க வீட்டையே கொடுக்க வேண்டியது வரும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னங்க எப்படி சொல்றாங்க?
நான் காசு கொடுத்துருவேன், எனக்கு டைம் வேணும்.
காசு கொடுப்ப எப்ப கொடுப்பேன்னு எனக்கு தெளிவா சொல்லு.
இன்னும் ஒரு பத்து மாசம் டைம் கொடு, நான் அதுக்குள்ள பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
பத்து மாசத்துல நீ டைம் கொடுனுவ, அதுக்கப்புறம் வீட்டை வித்துவிட்டு காசோட ஓடிட்டீன்னா நான் என்ன பண்ணுவேன்? அதனால உனக்கு ரெண்டே ரெண்டு மாசம் டைம், அதுக்குள்ள எனக்கு காசு வந்தாகணும். அப்படி இல்லையா அந்த வீட்டை விற்பேன், ஏஹ அந்த வீட்டை உடைப்பேன், அதெல்லாம் நான் பண்ணுவேன். உடைச்சு பாருங்க, அப்புறம் இருக்குது உங்களுக்கு. ஒத்த போனு ஜேசிபிக்கு ஃபோன் பண்ணா ஒரே லெவல் தான், முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க.
முதல்ல போய் என் பொண்டாட்டியை கழட்டி விடு, நான் போகணும்.
உன் பொண்டாட்டி தானே, கூட்டிட்டு போ. ஆனா மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது தில்லாலங்கடி வேலை பார்த்துக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் இந்த பங்கஜம் யாருன்னு நீங்க எல்லாரும் பார்க்க வேண்டியது வரும்.
தங்கம் ஒன்றும் இல்லை தங்கம், நம்ம போலாம். தங்கம் வா போலாம்.
போடி. என்னங்க? ரொம்ப நன்றிங்க. நீங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியல. ஏக்கா கவலைப்படாதக்கா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
பாருங்க சம்மந்தி, இந்த ஆளையெல்லாம் சும்மா விடக்கூடாது. காசுக்கு எப்படி பேசுவான் தெரியுங்களா? நீங்க ஒவ்வொரு நாளும் பேசுற பேச்சுல அவன் தெரிச்சுக்கிட்டு ஓடணும். காசை கொடுத்தா போதுண்டா சாமின்ற அளவுக்கு நீங்க பேசணும்.
சரிங்க சம்மந்தி.
ஒரு காலத்துல இவனோட காசை வாங்கி அவகிட்ட தொழில போட்டுப்புட்டேன். நான் கூட எடுத்து செலவு பண்ணல. அதுக்கு இந்த பையன் என்னென்ன பேச்சு பேசுனாங்களா, அப்பப்பா காதுல கேட்க முடியாது. அப்பா தலையை வெடிக்கிற அளவுக்கு பேசுவான். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பேசுங்க.
சரி வாங்க, நம்ம எல்லாம் வீட்டுக்கு போகலாம். ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் சரிங்க சம்மந்தி, வாங்க போலாம்.
வரதா வந்தாங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருந்தா கூட நான் வச்சு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணியிருப்பேன். இனிமே யாரதான் அடிக்கிறது?
ஐயோ அம்மா, ஐயோ காலை ஊனாலாத பண்ணிட்டானே படுபாவி பைய. இன்னுமா ரொம்ப நடக்க முடியலையா? நடக்க முடியலையா? காலை எட்டு வைக்க முடியல. முட்டிலேயே அடிச்சு அடிச்சு அடிச்சு. ஆமா அப்பா, அம்மாவுக்கு நடக்கவே முடியல போலப்பா. தூக்குங்கப்பா, அம்மாவை தூக்கிட்டு போயிடலாம்.
தங்கம் இரு தங்கம், நான் உன்னை தூக்கிடுறேன் அப்படியே.
அப்பயாவது கட்டின புருஷன் ஒருத்தக்கிட்ட தான் உத வாங்கினேன். இவனை என்னைக்கு கட்டணும் அதுல இருந்து போறமே வாரமே தெருவுல நிக்கிறவன மொத்த பேரும் கும்மு கும்முன்னு கும்மி எடுக்கிறானுங்க.
என்னம்மா இப்போ உனக்கு சரிதானே?
ஐயோ, சீக்கிரம் வீட்டுக்கு தூக்கிட்டு போங்க, முடியல எனக்கு. அம்மா உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஐயோ வீட்டுக்கு தூக்குங்க. அவ்வளோதாம்மா, வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஐயோ, வீட்டை விட்டு காலையில போகும்போது எல்லாரும் மூஞ்சிலையும் கறிய பூசுறேன் நீங்க. ஆனா இப்படி காலை உடைச்சிட்டு வந்திருக்கீங்களேம்மா. நான் என்ன வேணும்னா போய் காலை விட்டு உடைச்சிட்டு வந்து அந்த வீணா போனவே கட்டையை வச்சு காலையை பொளந்து புட்டான்.
ஒன்றும் இல்லை தங்கம், உனக்கு ஒன்றும் இல்லை.
நீங்க மட்டும் கொஞ்ச நேரத்துல வரல, ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு பண்ணியிருப்பான் அந்த சொட்ட பையன்.
அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துட்டோம். கட்டில படுக்க வைக்கிறேன், படு.
ஐயோ, இந்த நாத்தம் பிடிச்ச கட்டிலையா படுக்க வைக்கிறீங்க?
கால் நல்லா நீட்டிக்க.
ஐயோ அம்மா முடியலையே. அப்பா, அம்மாவை இப்படி பார்க்கவே கஷ்டமா இருக்குப்பா.
ஆமாம்மா, அதுவும் அந்த பங்கஜம் பத்தியா எல்லாரும் முன்னாடி எப்படி கை வாங்குறான்னு.
அப்பா, நம்ம படுற கஷ்டமும் கவலையும் அவங்க குடும்பமே அனுபவிக்கும். நீங்க கவலையே படாதீங்கப்பா. ஆமா, இதுங்க ரெண்டும் இப்படித்தான் சொல்லுதுங்க. ஆனா நம்ம தான் மொத்தத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். போதாத வரைக்கும் காலையை உடச்சு விட்டு அனுப்பிட்டாங்க. ஆமா ஆமா ஆமா, வலிக்குதே. பாத்தீங்களாப்பா, அதுலயும் பத்து லட்ச ரூபா வேணுமா, இல்லைன்னா வீட்டை இடிப்பாங்களா, வீட்டுல பங்கு வேணுமாமா.
நம்ம மடத்தனம் பண்ணிட்டேன். வீட்டை வாங்கணும்னு அவகிட்ட காசை வாங்கினேல, ஏன் புத்திய சொல்லணும்.
எப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ப்பா, இல்லைன்னா அவங்களாம் நம்மள ஒரு அளவு ஆக்கிடுவாங்கப்பா.
கஷ்டப்பட்டு நான் சம்பாதிப்பேனா? இவ நோகாம நோம்பு கும்பிடுவாளா? விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன்.
ஆமா, விட மாட்டேன் விட மாட்டேன்னு தான் சொல்றேன். ஆனா உன்னையத்தான் தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடி விடாம வச்சு கும்மு கும்முன்னு கும்முறானுங்க. இவனா ஒரு ஆளு, நீ இவனை கல்யாணம் பண்ண பாரு. என் புத்தியே சொல்லணும். இவனுக்கு சொந்த வீடு இருக்கு, சொத்த சொகம் இருக்குன்னு எல்லாம் நினைச்சு கல்யாணம் பண்ணேன். கடைசியில பார்த்தா இவனும் ஓட்டாண்டியா இருக்கிறான். இவனுக்கு தான் போய் காலை முத்துனா இனிமே இருக்குது இவங்களுக்கு.
அம்மாவை நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். நமக்கு ஒண்ணு நோனியும் சண்டைக்கு போறதா இருக்கட்டும், இப்ப இப்படி வந்து படுத்து கிடக்கிறது கூட நம்ம தான் காரணம். நம்ம தான் நல்லா பாத்துக்கணும், சரியா?
ம் சரிப்பா.
தங்கம், நீ கவலைப்படாத. நம்ம பையனை நான் நாளைக்கே கூட்டிட்டு வரேன்.
ஆமா, காலை உடச்சு படுக்கையில போட்டாச்சு. இனி என் பையனை கூட்டிட்டு வந்து நான் என்ன சோறு குழம்பு ஆக்கி போட முடியும்?
என்னம்மா என்னம்மா சொல்ற?
ம் ஒன்றும் இல்லை.
அம்மாடி, அம்மா உள்ள படுத்துக்கட்டும், நீ வெளியே படுத்துக்கிறியா?
ம் சரிப்பா. அம்மாவுக்கு தான் இப்போ ரொம்ப முக்கியம். அம்மாவே உள்ள படுத்துக்கிட்டோம்.
தங்கம், நல்லா கால் நீட்டு, நான் அமுக்கி விடுறேன்.
ஏங்க, உங்களை நான் பெரிய வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா ரோட்ல போற வர வாண்டு சென்று கூட உங்களை மதிக்காம அடிக்குதேங்க. நீங்க யாரையுமே திருப்பி அடிக்க மாட்டீங்களா? வாய்ச்சவடால் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குமா?
நான் எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் தங்கம். இல்லைன்னு வச்சுக்க மொத்த பேத்தையும் மிதிச்சு தள்ளிட்டு போயிருப்பேன்.
ஆமா, அவங்க உங்களை மிதிக்காம இருந்தா சந்தோஷம் தான். ஐயோ கால் வலிக்குதே.
அடே குசுபாண்டி, பிள்ளைகளோட தூங்குறானே. அங்க வீட்டுல படுத்து தூங்கும் போதே பாம்பு போட்டு நம்ம உசுறு எடுத்துருவான். இங்க பிள்ளைகளா வேற படுத்திருக்கு. இந்த பக்கி பயல இங்க படுக்க வச்சா அவ்வளவுதான், பிள்ளைங்க உசுறு குத்துற மாதிரி இல்ல, இவன் அப்படியே தூக்கிட்டு போயிருவான். ஏ குசுபாண்டியே, ஏ குசுபாண்டியே, எந்திரிடா.
இவன்கிட்ட எல்லாம் வாயால சொன்னா புரியாது, தூக்கிட்டு போயிருவோம். பாவம் சின்ன பையன் வேற படுத்து கிடக்குறான். அதுவும் இந்த குசுப்பாட்டி பக்கத்துல. பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, தூக்கிடுவோம். ஐயோ போட்டாண்டா போட்டாண்டா பாவம் போட்டாண்டா. ஐயோ பிள்ளைங்க பாவமாச்சு. இவனை இங்க விட்டா அவ்வளவுதான், தூக்கிடுவான். ஐயோ தூக்க கூட முடியாத அளவுக்கு நாத்த குடலை புடுங்குதுடா சாமி. அவன் பையன் எந்திரிச்சிருவான், அதுக்குள்ள இழுத்துட்டு போயிருவோம். பையனை தூக்கிட்டு போறேங்க.
ஏன்பா இங்கேயே தூங்க வைக்க வேண்டியதானே, ஏன் இந்த நேரத்துல தூக்கிட்டு போற?
இல்லக்கா இவன் இருக்கிறது ஆபத்து தாக்கா, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.
என்னண்ணா சொல்றீங்க?
அதெல்லாம் அனுபவிச்சாதாம்மா புரியும். வாரேன், நாளைக்கு காலையில வாரேன்.
நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா. ஐயோ அப்பா, நம்ம வீண் வம்புக்கு போறதே கிடையாது. எதுக்கு நம்மளே சும்மா சும்மா நோண்டுறாங்கன்னே தெரியல எனக்கெல்லாம். அவங்கவுங்க பண்ற பாவம் புண்ணியமும் அவங்கவுங்கள தான் அத்தை வந்து சேரும். நீங்க கவலையே படாதீங்க.
சொந்தம் பந்தம் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் ஜானகி பெரியம்மா வந்து காப்பாத்திட்டாங்க.
நல்லவங்களுக்கு எப்பயுமே நல்லதுதான் நடக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகும். அதனால பொறுத்து இருக்கணும். பொறுமையாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் மாற்றி போடலாம். இப்போ என் மருமகளாம் எடுத்துக்கோங்க, நான் படுத்தாத பாடா இல்லை நான் படுத்தாத கொடுமையா, நான் பேசாத பேச்சா, மருமவ அங்கேயே இருந்து எல்லா பிரச்சனையும் கையாண்டா. இப்போ பாருங்க, அவ வழிக்கு நான் வந்துட்டேன், அவ்வளோதான். அவ ஒன்று பேச நம்ம ஒன்று பேசணும், குடும்ப குடும்பமாக இருக்காது. இப்படியெல்லாம் விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் வாழ்க்கை வாழ்க்கை வாழ முடியும். அது இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு புரிய மாட்டேங்குது. புரியும் ஒரு காலத்தில். என்னமோ போங்கம்மா. சரி நம்மளும் படுப்போம். காலையில் நேரமாக எந்திரிச்சு அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்தோம்.
அம்மா, பத்ராவுக்கு பால் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே தான் வச்சுருக்கேன். எடுத்துக்கிறீங்களா இல்லை நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவா? ராத்திரி எதுவும் தூங்கி எந்திரிச்சு அழமாட்டால?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் எல்லாரும் பாடுங்க.
ம் சரிங்கம்மா.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா இதை கேட்டதுக்கு அப்புறம். சரி விடு சந்தோஷ், என்ன பண்றது, நேரங்காலம் அப்படி இருக்கு. இல்ல மாமா, மகா ஏதோ கோவத்துல இருக்கா. அதுவும் இல்லாம இந்த பிரெக்னன்சி டைம்ல டெலிவரி ஆனா இப்படிதான் கோவப்படுவாங்க அப்படி இப்படி நினைச்சிட்டு நானும் இருந்துட்டேன். ஆனா இவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. அதான் உனக்கே புரியுது இல்ல, அந்த மாதிரி நேரத்துல அப்படித்தான் இருப்பாங்கன்னு. அதுக்குன்னு இப்படியா? அவங்க தான் சோத்துல இந்த மாதிரி கலக்கெல்லாம் வைக்கலன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்கன்னு இவளும் அதே வீட்டுல தானே இருக்கா. அது இவ தானே தடுத்து நிறுத்திருக்கணும். அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்படி பண்ணுனா அது எவ்வளோ பெரிய பாவம் இல்ல. நம்மளும் பிள்ளைங்களை வச்சிருக்கோம், அதுல எத்தனை பிள்ளைகள் வந்து சாப்பிட வந்தாங்க. ஆ யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா கூட அது நம்ம பிள்ளைய பாதிக்கும்னு எப்படி அவ யோசிக்காம விட்டுட்டா? சரி என்ன பண்றது, நம்மளும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நம்ம புரியுற மாதிரி சொல்லியும் பார்த்தாச்சு, கூப்பிட்டும் பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்கிறாளே. இல்லை மாமா, இதுக்கு மேலே என்னால் முடியாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் என்னால் போய் கை கட்டி நிற்க முடியாது மாமா. சந்தோஷ், நான் முடிவு பண்ணிட்டேன் மாமா. இதுக்கப்புறமும் இவகிட்ட நான் வந்து கெஞ்சிக்கிட்டோ இல்லை நான் போய் அங்கே இருக்கிறதுனாலயோ எதுவும் மாற போகிறதில்ல. இவ இருக்க இருக்க இப்படியே தான் பண்ணிட்டு இருக்க போறா. நான் அதனால எங்கேயாவது போலான் இருக்கேன் மாமா. அக்காவும் தம்பியும் ரெண்டு பேரும் இப்படிதான் யோசிப்பீங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா நின்று அந்த இடத்துல அதை சமாளிக்க கத்துக்கணும். அதை விட்டுட்டு ஒளிஞ்சு ஓடுனா மட்டும் அந்த பிரச்சனை நம்மள தொடர்ந்து வராதுன்னு நினைக்கிறியா? இல்ல மாமா, நான் பக்கத்துல இருக்க வரைக்கும் மகாவுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கணும். என்னதான் கோவம் சண்டை மனசுல இருந்தாலும் அவன் மேல உண்மையான அன்பு எனக்கு இருக்கதான் செய்யுது. ஏதோ இப்போ கோவத்துல நான் கை நீட்டிடுறேன், ஆனா அவளை அடிச்சுட்டு நான் உள்ளுக்குள்ள எவ்வளவு வேதனைப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் மாமா தெரியும். நான் பக்கத்துல இருக்கனால அவளுக்கு யாருமே தெரியாது. நான் தள்ளி இருக்கும்போது மட்டும்தான் என் அருமையை அவ புரிஞ்சுப்பா. இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்ற? என் பிள்ளைய கூட்டிட்டு எங்கிட்டாவது போயிடலான் இருக்கேன். அக்காவும் தம்பி இதே மாதிரி சொல்லுங்க. உங்க அக்கா அன்னைக்கு பிள்ளைய கூட்டிட்டு நம்ம வேலை பக்கம் போயிடலான்றா, நீ இப்படி சொல்ற. ரெண்டு பேரும் என்ன சொல்லி வச்சுக்கிட்டே பேசுவீங்களா? என்ன மாமா சொல்றீங்க? ம், இதை தான் உங்க அக்காவும் என்கிட்ட சொன்னான். இதுங்கெல்லாம் இருக்க முடியாதுங்க, நம்ம பிள்ளைய கூட்டிட்டு கிளம்புவோன்னு. நான் தான் அவகிட்ட அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சு இருக்க வச்சேன். இப்ப நீ ஆரம்பிச்சிட்ட. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா. ஆமா சந்தோஷ், அவளாலையும் எங்களாலையும் தான் உங்க வாழ்க்கை கெட்டு போச்சு. அதனால என் தம்பி நல்லா இருக்கணும்னு சொல்லி அவ வேற வீடு பார்த்து நம்ம இந்த ஊர்லயே இருக்க வேணாம், கண்காணாத இடத்துக்கு போயிடலான்னா. அதே மாதிரி தான் இப்ப நீயும் சொல்ற. மாமா நீங்க சொல்றதா சரி மாமா. அக்கா சொன்ன மாதிரியே நம் கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் மாமா. இங்க இருந்து அவ படுற இதையும் என்னால் பார்க்க முடியாது. நம்ம எல்லாரும் தள்ளி இருக்கும்போது மட்டும்தான் அவளுக்கு நம்ம அருமை தெரியும். ஏன் அதுக்குன்னு பச்சை பிள்ளைய தூக்கிட்டு போகணும்னு சொல்றியா? இருந்தாலும் அவளை எப்படி தெரியுமா அடிக்கிறா அவ? உடம்பெல்லாம் தடிச்சு தடிச்சு போயிருக்கு மாமா. அதெல்லாம் என்னால பார்க்க முடியல. என் புள்ள நல்லா இருக்கணும், அதுக்கு நான் தான் ஏதாவது முடிவு பண்ணி ஆகணும். டேய் இல்லை மாமா, அக்கா சொன்ன மாதிரி நீங்க வேற வீடு பாருங்க, நம்ம எல்லாரும் போயிடலாம். இந்த ஊர்லயும் இருக்க வேணாம், யார்கிட்டயும் சொல்லிட்டும் போக வேணாம். சொல்லாம கொள்ளாம போயிடும், அதுதான் நல்லது.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அர்ஜுன் உத்தவ். ஒரு சிலர் அவங்களோட நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. அவங்களும் யார் யாருன்னு பார்த்தெல்லாம் வாங்க. தனுஷேகா, ரீமா தெரசா, உண்ணாமலை இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.